கும்பகோணம் மாநகராட்சியில் இரண்டு மாத ஊதியத்தை வழங்கக் கோரி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை தவெகவினர் நேரில் சந்தித்து அவர்களது குறைகளை மனுவாக எழுதி ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனத்தில் அவர்களை அழைத்துச் சென்று கோட்டாட்சியரிடம் மனு கொடுத்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நான் ஒரு தூய்மை பணியாளர்கள் தின கூலி அடிப்படையில் குப்பைகளை சேகரித்து குப்பைகளை தரம் பிரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டு மாதங்களாக சம்பளம் வழங்கவில்லை எனக் கூறி பணிகளை புறக்கணித்து இரண்டு மாத சம்பளத்தை உடனடியாக வழங்க வலியுறுத்தி நூற்றுக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் கும்பகோணம் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் யாரும் பேச்சுவார்த்தைக்கு வராததால் போராட்டத்தை தொடர்ந்தனர். இதையடுத்து கும்பகோணத்தைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை நேரில் சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டறிந்தனர். பின்னர் அவற்றை மனுவாக எழுதி தூய்மை பணியாளர்களிடம் கையெழுத்து வாங்கி ஆட்டோ மற்றும் தங்களுடைய இருசக்கர வாகனங்களில் அவர்களை அழைத்துச் சென்று கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். தங்களுக்கு ஆதரவு தெரிவித்த தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.